கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்கள். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு சபை கூடி கர்த்தரை ஆராதிக்கிற தேவ ஜனங்களை கர்த்தருடைய ஊழியக்காரனும் கர்த்தரால் அபிஷேகம் செய்யப்பட்டவனுமாகிய அடியான் கர்த்தர் கொடுத்திருக்கிற அதிகாரத்தை சார்ந்து கொண்டு பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி, கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்குகிறார், மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார் என்ற சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து பதினான்காவது வசனத்தை நாம் தியானிக்கிறோம். யாராக இருந்தாலும் சரி, ஒரு மனிதன் கீழே விழுந்தால் அவனை தூக்கி எடுக்க இன்னொரு நபர் வேண்டும். சில பேர் ஒரு மனிதன் விழுந்துட்டா கைகொட்டி சிரிப்பாங்க, சந்தோஷப்படுவாங்க. அண்ணன் எப்படா சாவான், தின்ன எப்படா காலியாகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனுஷன் விழுந்தான்னா அதை ஊரெல்லாம் தூற்றி திரியக்கூடிய கூட்டம் உண்டு. இது ஆவிக்குரிய வாழ்க்கையில் மிக சகஜம். பிரியமானவர்களே, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே விழுந்து போன ஒவ்வொரு தேவ ஜனங்களையும், ஒவ்வொரு விசுவாசிகளையும், பரிசுத்தவான்களையும், ஆண்டவரை அறியாத பிள்ளைகளையும் கர்த்தர் தேடி வருகிறார். எதற்காக தேடி வருகிறார்? தாங்கும்படி தேடி வருகிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் என்னோரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லியிருக்கிறார். ஆம், பாவத்தின் பாரம் தாங்க முடியாமல் கீழே விழுந்து விட்டீர்களா? முதலாவது கர்த்தர் உங்களை தூக்கி எடுக்கிறார். இரண்டாவது, உங்களுடைய நுகங்களை கர்த்தர் முறிக்கிறார். உங்கள் நுகங்கள் இரும்பு நுகமாயிருந்தாலும், மர நுகமாயிருந்தாலும், வெண்கல நுகமாயிருந்தாலும் அந்த நுகங்களை முறிக்கிறார். அபிஷேக தைலத்தை உங்கள் மேல் ஊற்றி எல்லா நுகங்களையும் கர்த்தர் உடைத்து போடுகிறார். ஆம், வாழ்க்கையிலே மடங்கி போய்விட்டீர்களா? பலவீனத்தினாலே ஒடுங்கி போயிருக்கிறீர்களா? எவ்வளவு பலமுள்ள மனுஷனாக இருந்தாலும் ஒரு பலவீனம் தாக்கும் பொழுது அவன் ஒடுங்கி போவான், அவன் மடங்கி போவான்.
ஆனாலும் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஒரு பொழுதும் கைவிடவில்லை. கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். உங்களுடைய பலவீனங்கள் எல்லாவற்றையும் மாற்றும்படி கர்த்தர் விரும்புகிறார். ஆம், உங்களை கர்த்தர் தூக்கி எடுக்கிறார். தூக்கி எடுக்க யாரும் இல்லையே என்று கலங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? கை கொடுக்க யாரும் இல்லையே, என்னை உயர்த்த யாரும் இல்லையே என்று கலங்கி தவித்து கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் உங்களை தூக்கி விடுகிறார். நீங்கள் எந்த பக்கம் நெருக்கப்பட்டாலும் நீங்கள் ஒடுங்கி போக மாட்டீங்க. எவ்வளவு பலமுள்ள மனுஷன் பலவீனமான ஒரு மனுஷனை மடங்கினாலும் ஒடுக்கினாலும் அந்த மனிதன் முறிந்து போகும்படி கர்த்தர் விடமாட்டார். யாரெல்லாம் உங்களை நெருக்குகிறார்களோ அவங்க மத்தியிலிருந்து கர்த்தர் உங்களை தூக்கி எடுப்பார். உங்களை தன்னுடைய கிருபையினாலே கர்த்தர் தூக்கி விடுவார். கர்த்தரே தான் தூக்கி விடுகிறவர். கர்த்தர் உங்களை தூக்கி விட்டுட்டார்னாக்க ஒரு மனுஷனும் உங்களை கீழே தள்ளவே முடியாது. பாவத்தின் பாரத்திலே காணப்படக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளும் விசுவாசத்தோடு இயேசுவை தேடி வர வேண்டும். இயேசுதான் என்னுடைய ஆத்மீக இரட்சகர் என்று சொல்லி விசுவாசிக்க வேண்டும். அதை தன்னுடைய நாவிலே அறிக்கை செய்ய வேண்டும். குலத்தின் தெய்வமாக, கோத்திரத்தின் தெய்வமாக இயேசுவை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுது கர்த்தர் உங்களை தாங்குவார். கர்த்தர் உங்களை தூக்கி விடுவார். கர்த்தரை நோக்கி நீங்கள் கூப்பிடும் பொழுது உங்களுடைய ஜெபங்களுக்கு கர்த்தர் பதில் கொடுப்பார். ஆம், தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். அவர் தமக்கு பயந்தவர்களை விருப்பத்தின்படி செய்து அவர்களை கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. ஆம், தேவனுடைய ராஜ்யம் கிருபையுள்ள ராஜ்யம். தேவனுடைய ராஜ்யத்திலே காணப்படக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் விடுதலை இருக்கிறது, சமாதானம் இருக்கிறது, சந்தோஷம் இருக்கிறது. கர்த்தரிடத்திலே விண்ணப்பம் பண்ணக்கூடிய உரிமையும் இருக்கிறது. என்ற கர்த்தாவே என்று நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லும் பொழுது கர்த்தர் அதை கவனித்து பார்க்கிறார். யாராயிருந்தாலும், எந்த இடத்தில் இருந்தாலும், எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் இயேசுவே என்று சொல்லி அழைக்க முடியும். கண் தெரியாத ஒரு மனிதன் பாதையிலே பிச்சை எடுத்து அமர்ந்து கொண்டிருந்தான். மக்கள் கூட்டமாக போகக்கூடிய சத்தத்தை கேட்டு, இது என்ன சத்தம் என்று கேட்டார். இயேசு வருகிறார் என்ற அந்த வார்த்தையை கேட்ட உடனே தன் நிலை மறந்தான்.
தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும், ஆண்டவரே எனக்கு இரங்கும் என்று சொன்னான். பிரியமானவர்களே, இயேசு வருகிறார் என்று சொல்லிதான் அவனுக்கு நற்செய்தி அறிவிக்கப்பட்டது. ஆனால் அவனோ தாவீதின் குமாரனே என்று சத்தமிட்டு கூப்பிட்டான். ஆண்டவரே என்று சத்தமிட்டு கூப்பிட்டான். இயேசுவே என்று சத்தமிட்டு கூப்பிட்டான். அந்த கூப்பிடுதல், அந்த வேண்டுதல், இதயத்தின் ஆழத்திலிருந்து வந்த அந்த வார்த்தை ஆண்டவரை நிறுத்தியது. அவனை தன்னிடத்தில் அழைத்து வரச் சொன்னார். உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். ஆண்டவரே, நான் பார்வையடைய வேண்டும் என்று சொன்னான். ஆண்டவர் அவனுக்கு பார்வை கொடுத்தார். கயிறு நிலை அறுந்து போனது. மேலே போட்டிருந்த அழுக்கு வஸ்திரத்தை உதறி தள்ளினான். பார்வைக்காக வைத்திருந்த தடியை தூக்கி எறிந்தான். இப்பொழுது இயேசுவே அவனுக்கு வெளிச்சம். தாவீதின் குமாரனே அவருக்கு வெளிச்சம். ஆண்டவரே அவருக்கு வெளிச்சம். அவரை பின்தொடர்ந்து அவன் கடந்து சென்றான். சீஷனாய் மாறிப்போனான். பிரியமானவர்களே, உங்களுக்கு கண்டிப்பாக விடுதலை இருக்கிறது. கண்டிப்பாக சமாதானம் இருக்கிறது, சந்தோஷம் இருக்கிறது. தைரியமாய் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். என்ன பிரச்சனை இருந்தாலும், என்ன தேவைகள் இருந்தாலும், எந்த இடத்துல விழுந்து கிடந்தாலும் நீங்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்கள். ஒரு குழியிலே விழுந்த ஆடு தன்னை காப்பாற்றும்படியாக கூக்குரல் இடுவது கிடையாதா? சேற்றிலே விழுந்துவிட்ட ஒரு நாய்க்குட்டி தன்னை காக்கும்படியாக கூக்குரல் எழுப்புவது கிடையாதா? ஆம், நாம் ஆடுகளோ மாடுகளோ நாய்க்குட்டிகளோ அல்ல, அவருடைய சொந்த குமாரர்கள், சொந்த குமாரத்திகள். நாம் இயேசுவை நோக்கி கூப்பிடும் பொழுது கண்டிப்பாக உங்களை தாங்குவார். உங்களுடைய கண்ணீர்கள் எல்லாவற்றையும் துடைப்பார். நலிந்து போன நாணலை முறிக்க மாட்டார். மங்கி எரியக்கூடிய திரியை அணைக்க மாட்டார். உங்களுக்கு கர்த்தர் ஜெயம் கிடைக்க பண்ணுவார். ஜெய கர்த்தர் உங்களுக்கு முன்பாக கடந்து செல்லும் பொழுது உங்களுடைய காரியங்கள் எல்லாம் ஜெயமாய் மாறும். தோல்விகள் எல்லாம் வெற்றியாய் மாறும். குறுகி நின்ற காலங்கள் மாறிப்போய் தலை நிமிர்ந்து நடக்கிற காலங்களுக்குள் கர்த்தர் உங்களை அழைத்து செல்லுவார். உங்களையும் உங்களுடைய வீட்டாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்களுடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். நான்கு தலைமுறைகளுக்கு நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். ஜெபிக்கலாமா?
அன்பின் பரலோக பிதாவே, யாரெல்லாம் என்னால் எழும்ப முடியவில்லையே, நான் விழுந்து கிடக்கிறேனே என்று கதறிக்கொண்டிருக்கிறார்களோ அத்தனை பேருக்கும் கர்த்தர் உதவி செய்வீராக. மடங்கடிக்கப்பட்டவர்கள், சிறுமைப்படுத்தப்பட்டவர்கள், கைவிடப்பட்டவர்கள், ஆதரவற்றவர்கள் யாரெல்லாம் உம்மை நோக்கி இயேசுவே என்று அழைக்கிறார்களோ அவர்களுடைய அங்கலாய்ப்புகளை பார்ப்பீராக, கூக்குரலை கேட்பீராக, அவர்களை தூக்கி விடுவீராக. அவர்களுக்கு பரிபூர்ண சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கட்டளையிடும். ஆரோக்கியத்தையும் சுகத்தையும் பலத்தையும் கட்டளையிடும். வியாதி படுக்கைகள் மாறட்டும், கடன் பிரச்சனைகள் நீங்கட்டும், திருமண தடைகள் மாறி போகட்டும், எல்லா பில்லிசுனிய கட்டுகள் இயேசுவின் நாமத்தில் உடைந்து போவதாக. கர்த்தாவே, எல்லா அந்தகார இருள் அகன்று ஜீவ வெளிச்சம் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் பிரகாசிக்க உதவி செய்யும். இயேசு ராஜாவின் நல்ல நாமத்திலே இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களுக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட இந்த வார்த்தைகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்குன்னு விசுவாசிக்கிறேன். தயவாக நம்முடைய ஜீசஸ் பிளஸிங் you YouTube சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களால் முடிந்த உற்சாகமான காணிக்கைகளால் நம்முடைய ஊழியங்களை தாங்குங்க. கிருபை நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.